ஹரே கிருஷ்ணா. வந்திருக்கக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஞ்ஞான தமிரந்தஸ்ய யனாஞ்சன சலாகயா சக்ஷரும் நீதம் என தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நமோ விஷ்ணுபதாய கிருஷ்ண பிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நாம்னே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌர பக்தவிருந்தா. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு மிக முக்கியமாக நம்முடைய முன்னோர்களுக்கு, பித்திருக்களுக்கு எப்படி பகவானுடைய பிரசாதம் அர்ப்பணிக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக நம்முடைய முன்னோர்களுடைய திதி தினங்கள்ல அல்லது அமாவாசை மற்றும் ஏகாதசிக்கு மறுநாள் வரக்கூடிய துவாதசி தினங்கள்ல நம்முடைய முன்னோர்களுக்கு இந்த கிருஷ்ண பிரசாதம் எப்படி நிவேதனம் பண்றது அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்ப்போம். அதனால மிக முக்கியமாக இதுல நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய உணவு பிரசாதமாக இருக்க வேண்டும். கிருஷ்ண பிரசாதமாகவோ அல்லது விஷ்ணு பிரசாதமாகவோ இருக்க வேண்டும். இதுதான் ரொம்ப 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 முக்கியமானது. அதனால பகவானுக்கு படைக்கப்பட்ட உணவு பிரசாதமாகின்றது. பகவானுக்கு படைக்கப்படாத உணவு வெறும் உணவாக, வெறும் சாதமாக இருக்கும். அதனால அந்த உணவுல எந்த மகத்துவமும் கிடையாது. அதாவது பிரசாதம் இல்லாத உணவு, பிரசாதம் இல்லாத உணவு நம்ம பித்ருக்களுக்கு அர்ப்பணிக்கும் போது அது முழுமையான பலனை கொடுக்காது. ஆனா பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிரசாதமாக இருந்தால், ஏன்னா அந்த உணவு பகவானுக்கு அர்ப்பணிக்கப்படும் போது, கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்படும் போது அந்த உணவுல இருக்கக்கூடிய பாவங்கள் எல்லாம் நீங்கி கிருஷ்ணர் அதை மகா பிரசாதமாக, பிரசாதம்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பகவானுடைய கருணையோட அதை கொடுக்கிறார். பகவானுடைய கருணை. அதனால பகவானுக்கு நிவேதனம் பண்ணப்பட்ட அந்த பிரசாதத்தை நம்முடைய பித்திருக்களுக்கு கொடுக்கும் போது அவங்க எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் அல்லது நல்ல சூழ்நிலை இருந்தாலும் பகவானுடைய பிரசாதம் ஏற்றுக்கொள்வதனால பகவானுடைய முழு கருணை அவங்களுக்கு கிடைக்குது. அதுபோக பகவான் பிரசாதத்தினால அவங்க திருப்தி அடைகிறனால அவங்களும் நம்மளை நல்லா ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்ம பெறுகிறோம். அதனால இந்த முக்கியமான தினங்கள்ல பித்ருக்களுக்கு உணவு அர்ப்பணிக்கக்கூடிய அந்த தினங்கள்ல நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா பிரசாதம் அர்ப்பணிக்க வேண்டும். இப்ப பிரசாதம் எப்படி அர்ப்பணிக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா எளிமையான வழிமுறை, ரொம்ப கஷ்டமே கிடையாது.
பொதுவாக வந்து நம்ம வீட்டில் வந்து நம்ம வீடை வந்து நம்ம சமையலறை வீடெல்லாம் நல்லா சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்துறது எப்படி முறை எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த முக்கியமான தினங்கள்ல முந்தைய நாள் மாலை நேரங்கள்லேயே நம்ம வந்து வீட்டில் சாணமோ அல்லது கோமியமோ பயன்படுத்தி வீடை வந்து நல்லா சுத்தப்படுத்தணும். நம்முடைய சமையலறையை நல்லா சுத்தப்படுத்திடணும். சுத்தப்படுத்தினது பிறகு அதிகாலையில இன்றைய தினம் நம்ம வந்து அவங்களுக்கு பித்திருக்களுக்கு உணவு நிவேதனம் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அன்றைய தினம் அதிகாலையில வந்து நம்ம பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து பகவான்கிட்ட நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணி ஃபர்ஸ்ட் வீட்டில் ஒரு சின்ன பூஜை பண்ணிடணும். சின்ன எளிமையான பூஜை. நம்ம அதிகாலை எழுந்திரிச்சு குளிச்சு தயாராகி நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லாரும் பெரியவங்க சின்னவங்க குழந்தைங்க எல்லாருமே தயாராகி ஒரு சின்ன பூஜை வந்து கிருஷ்ணன் நம்ம பூஜை அறையில கிருஷ்ணனுடைய படங்கள் ஒரு பத்தியோ சூடமோ இந்த மாதிரி பூஜை பண்ணி அதன் பிறகு பகவானுடைய நாமத்தை எல்லாரும் சேர்ந்து வந்து உட்கார்ந்து பகவான் நாமத்தை சொல்லணும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே. இந்த பகவான் நாமத்தை குறைஞ்சபட்சம் 108 முறை வந்து நம்ம சொல்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஒரு 10 நிமிடங்கள் ஆகும் அவ்வளவுதான். ஸோ இது வந்து முதலாவது முறை. அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு பகவானுடைய நாமத்தை சொல்லணும். அதன் பிறகு வந்து நம்ம வந்து சமைக்கக்கூடிய பக்தர்கள் வந்து வீட்டில் சமையல் அறையில நம்ம போய் நம்ம வந்து சமையல் அறையில வந்து சுத்தமான உணவுகள், அதாவது சைவ உணவுகளா இருக்கணும். வெங்காயம் பூண்டு சேர்க்கப்படாத உணவாக இருக்க வேண்டும். ஏன்னா அதுதான் பகவானுக்கு நிவேதனம் பண்றதுக்கு உகந்த உணவு. அதனால அந்த மாதிரி உணவுகளை நம்ம தயாரிக்கணும். நமக்கு நம்முடைய முன்னோர்களுக்கு ஏதாவது நமக்கு பிடித்தமான உணவு இருந்தால் அதை கூட நம்ம தயாரிக்கலாம். ஆனால் தயாரிக்கும் போது நம்முடைய மனநிலை என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, இந்த உணவு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு நிவேதனம் பண்ண போறோம், கிருஷ்ண பிரசாதம் ஆக்க போறோம், கிருஷ்ணருக்கு வந்து நிவேதனம் பண்ணி அதை அதன் பிறகு நம்முடைய பித்திருக்களுக்கு கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி அந்த மனநிலையில வந்து நம்ம வந்து பின்பற்றணும். அதனால சமையல் பண்ணும்போது நம்முடைய மனநிலை வந்து பகவானுக்கு இந்த உணவு நிவேதனம் பண்ண போறோம் அப்படின்ற மனநிலையில பண்ணணும். என்னென்ன உணவுகள் பண்ணணுமோ அதெல்லாம் நீங்க வந்து நல்லா பண்ணி, முக்கியமா வந்து அது சுவை பார்க்கக்கூடாது. வழக்கமா வந்து நம்ம வீட்டில் செய்யும் போது உப்பு இருக்கா புளிப்பு இருக்கா சரியா இருக்கா அப்படின்னு பார்க்கறது வழக்கம். ஆனால் அந்த மாதிரி எல்லாம் பகவானுக்கு பண்ணும்போது அப்படி பண்ணக்கூடாது. நம்ம வந்து சுவை பார்க்காம முடிந்த அளவுக்கு என்ன அளவு பண்ண முடியுமோ அந்த அளவு நீங்க பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து உணவு தயாரித்த பிறகு ஒரு பிளேட்ல அந்த உணவு எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பூஜை பிளேட்டோ அல்லது நீங்க நிவேதன பிளேட்டுன்னு தனியாக வச்சிருந்தீங்கன்னா பகவானுக்காக கிருஷ்ணருக்காக பிளேட் இருந்தால் அந்த பிளேட் வச்சுக்கலாம். அல்லது சாதாரண ஒரு தட்டு எடுத்துட்டு அதில் நம்ம இலை வச்சு ஒரு இலை வச்சு இலையில நம்ம சாதம் பருப்பு என்னென்ன உணவுகள்லாம் வச்சிருக்கோம் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நம்ம அதில் வச்சிடலாம். வச்சு அதெல்லாம் வந்து ஒரு துளசி இலை வந்து நம்ம போட்டுடலாம். துளசி இலை போட்டு நம்ம பூஜை அறையில கொண்டு வந்து பகவான் முன்பாக பகவான் முன்பாக நம்ம கொண்டு வந்து அந்த பிளேட்டை வச்சிடலாம். ஸோ அந்த பிளேட்டை வச்சு நம்ம பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். என்ன பிரார்த்தனை பண்ணிக்கலாம்? தயவுசெய்து இந்த உணவை தயவுசெய்து நீங்கள் ஏற்றுக்கோங்க. எங்கிட்ட இந்த உணவு தயாரிக்கும் போது ஏதாவது சில குறைகள் இருந்திருக்கலாம், அல்லது இந்த உணவுல ப்ரிப்பரேஷன் மற்றும் மற்ற முறைகள்ல ஏதாவது ஒரு குறைகள் இருக்கலாம். அதனால இந்த உணவுல இருக்க குறைகள்லாம் நீக்கி அது போக உங்களுடைய கருணையை பிரசாதமாக எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம பகவான்கிட்ட பிரார்த்தனை செஞ்சு அந்த உணவை வந்து கிருஷ்ணனுக்கு அர்ப்பணிக்கிறோம், பகவானுக்கு அர்ப்பணிக்கிறோம். அந்த அர்ப்பணிக்கும் போது பகவான் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான மந்திரம் என்ன? மகாமந்திரம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த பகவானுடைய மந்திரத்தை நம்ம சொல்லணும். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னா 108 முறை நம்ம சொல்லணும். 108 முறை சொல்றதுக்கு 10 நிமிடங்கள் ஆகும். ஸோ இப்போ இந்த 108 முறை நம்ம வந்து தட்டை பகவான் முன்னாடி வச்சுட்டு நம்ம கீழே உட்காந்து கண்களை மூடி நம்ம பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணி ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே, இந்த மாதிரி 108 முறை நம்ம 10 நிமிடங்கள் சொல்லி பகவானுக்கு நிவேதனம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அது இப்போ வந்து மகா பிரசாதமாயிருக்கு, கிருஷ்ண பிரசாதமாகி விடுகின்றது அல்லது விஷ்ணு பிரசாதமாக ஆகிவிடுது. ஸோ இந்த கிருஷ்ண பிரசாதத்தை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, திருப்பி அந்த தட்டை எடுத்து பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த தட்டை எடுத்துட்டு வந்து நம்ம சமையலறையில இருக்கக்கூடிய அந்த மொத்த பாத்திரத்துல இருக்கக்கூடிய உணவுல எல்லாத்தையும் கலந்துடணும். சாதம்னா சாதத்தை கலந்துடணும், சாம்பார்னா சாம்பார்ல கலந்துடணும், எல்லாத்தையும் நம்ம கலந்துட்டோம்னா இப்போ எல்லாமே வந்து பிரசாதமாயிடுது. இப்போ சமையல இருக்கக்கூடிய மெயின் பாத்திரங்கள் இருக்கக்கூடிய எல்லாமே பிரசாதமாயிடுது. இப்போ பிரசாதம் ஆயிடுச்சு. இப்போ எல்லாமே கிருஷ்ண பிரசாதம். இந்த கிருஷ்ண பிரசாதத்தை நம்ம எப்படி பித்திருக்களுக்கு அர்ப்பணிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது எப்படி நம்ம வீட்டில் வந்து வழக்கமாக வந்து நம்ம சாப்பிடுவோமோ அது மாதிரி ஒரு பிளேட் எடுத்துட்டு அந்த பிளேட்ல வந்து நம்ம எவ்வளவு நம்ம வந்து அவங்களுக்காக வைக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவு வந்து வச்சு ஒரு ஒரு இலை வச்சு இலையில எவ்வளவு உணவு நம்ம பரிமாறமோ அந்த அளவு உணவு பரிமாறி அந்த தட்டை கொண்டு வந்து இப்போ நம்ம வந்து என்னென்னா பூஜை அறையிலையோ அல்லது பக்கத்துல ஏதோ சின்ன அறையிலையோ நம்ம வந்து அவங்களுடைய படங்களை வச்சு ஒரு மேஜை நாற்காலியில ஒரு துணி விரிச்சு அவங்களுடைய படங்கள் வச்சு அவங்களுடைய படங்களுக்கு முன்பாக ஒரு சின்ன விளக்கு ஏற்றி வச்சு அப்புறம் நம்ம இந்த கிருஷ்ண பிரசாதத்தை அவங்க முன்பாக வைத்து அவங்ககிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நீங்க எங்களுக்கு எவ்வளவோ வந்து உதவி செஞ்சிருக்கீங்க, இந்த உடம்பு கொடுத்துருக்கீங்க, அதுபோக எங்களுக்கு நல்ல வழிகாட்டிருக்கீங்க, எங்களை படிக்க வச்சிருக்கீங்க, எங்களை வளர்த்துருக்கீங்க, எங்களை நல்லபடியா கொண்டு வந்திருக்கீங்க. உங்களுடைய ஆசீர்வாதத்துல நம்முடைய குடும்பம் வந்து நல்லா இருக்கணும், அது போக உங்களுடைய கருணை எங்களுக்கு கொடுக்கணும். இப்போ இந்த மகா பிரசாதத்தை கிருஷ்ண பிரசாதத்தை உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நம்முடைய முன்னோர்கள்ட்ட அவங்கள்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது அவங்க சந்தோஷமாக அந்த மகா பிரசாதத்தை ஏற்றுக்கொள்ளும் போது இந்த மகா பிரசாதம் கிருஷ்ண பிரசாதம் அவங்களுக்கு நிவேதனம் செய்யும் போது அவங்க எவ்வளவு சிரமமான சூழ்நிலை இருந்தாலும் அந்த சிரமமான சூழ்நிலை விடுபடுவாங்க.
இது போக நல்ல சூழ்நிலை இருந்தாலும் அவங்க வந்து பகவானுடைய கருணையை வந்து பெறுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து கிருஷ்ண பிரசாதம் நிவேதனம் பண்றது மூலமாக அவங்க வந்து அவங்களுடைய ஆத்மா நல்லபடியாக சாந்தி அடையும், அவங்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து நிவேதனம் பண்ணோம்னா, அவங்களுக்கு முழுமையாக அவங்களுக்கு நல்லபடியாக அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைஞ்சு அவங்க நல்லபடியாக பகவானுடைய கருணையை பெறுவாங்க. ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதன் பிறகு அந்த உணவை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ நம்ம பித்திருக்களுக்கு நிவேதனம் பண்ணக்கூடிய உணவு எப்படி வந்து அதை என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்லி பார்க்கும்போது, பெரும்பாலும் வந்து அந்த உணவுகள் வந்து அவங்களுக்கு படைக்கக்கூடிய அந்த உணவு வந்து நம்ம படங்களுக்கு முன்பாக வச்சிருக்கோம் இல்லையா, வச்சிருந்து நம்ம பிரார்த்தனை பண்ணதுக்கப்புறம் அந்த உணவை வந்து எடுத்து நம்ம பசுவுக்கோ அல்லது காகத்திற்கோ அல்லது நீர்நிலைகள்ல ஒரு நதியோ கிணறோ இருந்தால் அந்த இடங்கள்ல நம்ம கலந்துடலாம். அதை நம்ம திருப்பி வந்து நம்ம எடுத்துக்கொள்வதோ அல்லது நம்ம வீட்டில் வந்து சேர்க்கிறதோ கூடாது. பித்திருக்களுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய அந்த பிரசாதம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த பிரசாதத்தை பசுவுக்கோ அல்லது காகத்திற்கோ அல்லது வந்து நீர்நிலைகள்லையோ நம்ம வந்து விட்டோம். ஸோ அந்த மாதிரி ஜீவராசிகளுக்கு நம்ம கொடுக்கும் போது அது வந்து இன்னும் நல்ல சிறப்பு வாய்ந்ததாக அமையும். ஸோ அதான் எளிமையான வழிமுறை நம்ம பித்திருக்களுக்கு நிவேதனம் பண்றது. அதனால இதுல கவனிக்க வேண்டியது என்ன முக்கியமா அப்படின்னு சொல்லி நான் திருப்பி ஒரு தடவை சொல்றேன். அதாவது வந்து நம்ம சமையலறை சுத்தம் பண்ணி நம்ம வந்து பிரசாதம் வந்து தயாரிச்சு அதை கிருஷ்ணன் முன்பாக வச்சு நம்ம ஃபர்ஸ்ட் நிவேதனம் பண்ணணும். அது வந்து கிருஷ்ண பிரசாதமாக ஆகும். கிருஷ்ண பிரசாதம் கிருஷ்ணன் முன்பாக வைத்து நம்ம நிவேதனம் பண்ணும்போது கிருஷ்ண பிரசாதம் ஆயிடுது. அதன் பிறகு இரண்டாவது இன்னொரு நம்ம வந்து ஒரு டேபிள்ல வச்சு நம்முடைய அவங்களுடைய படங்கள்லாம் வச்சு முன்னோருடைய படங்கள் வச்சு அவங்களுக்கு அந்த பிரசாதத்தை தான் நிவேதனம் பண்ணணும். கிருஷ்ணனுக்கு வைத்த பிரசாதம் நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணி அதன் பிறகு அந்த பிரசாதத்தை வந்து அவங்களுக்கு நிவேதனம் பண்ணணும். இந்த மாதிரி நிவேதனம் பண்ண பிறகு அந்த உணவு வந்து நம்ம பசுவுக்கோ காகத்திற்கோ நம்ம வச்சோம்னா அதன் பிறகு நம்ம எல்லாரும் வீட்டில் வந்து உணவு சாப்பிடலாம். இது இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா உணவும் கிருஷ்ண பிரசாதமாயிரும். அதன் பிறகு நம்ம எல்லாம் சாப்பிட்றது எல்லாமே மகா பிரசாதமாயிரும். இந்த மாதிரி நம்ம வந்து இந்த தினங்கள்ல, முன்னோர்களுடைய நினைவு தினங்கள்ல, முக்கியமான விரத தினங்கள்ல, இந்த மாதிரி மகாலயபக்ஷம், இந்த மாதிரி அமாவாசை தினங்கள்ல இந்த மாதிரி கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இது எளிமையானது, ஏன்னா ரொம்ப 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 நல்ல பலனை கொடுக்கக்கூடியது, பித்திருக்களுக்கு நல்ல நற்கதி கொடுக்கக்கூடியது. இன்னொன்று மிக முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, நீங்க வந்து ஏற்கனவே ஏகாதச விரதம் பின்பற்றிட்டு வந்தீங்கன்னா, மாதத்திற்கு 2 முறை வரக்கூடிய ஏகாதசி விரதம் நீங்க கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா, இந்த மாதிரி தினங்கள்ல கண்டிப்பாக இந்த முறையை கடைபிடிக்கணும்னு அவசியம் கிடையாது.
கடைபிடிச்சா நல்லது. ஆனால் அது வந்து கம்பல்சரி கிடையாது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏகாதசி விரதம் கடைபிடித்து அந்த விரதத்தை நம்ம துவாதசினிக்கு நம்ம நல்லபடியாக கம்ப்ளீட் பண்ணுறப்ப ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்முடைய முன்னோர்களுக்கெல்லாம் நல்ல நற்கதி கிடைச்சிருது. அதனால தனிப்பட்ட முறையில் இந்த இதை வந்து நம்ம செய்யணும் அவசியம் இல்லை. ஆனால் ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்காத சூழ்நிலையில மற்றபடி நம்ம வந்து சரியாக எதுவுமே பக்தி விதிமுறைகளை சரியாக ஃபாலோ பண்ணலை அப்படின்னா, அப்போ இந்த நிவேதனங்கள் நம்ம பித்ருக்களுக்கு இந்த பிரசாதம் கொடுக்கறது, கிருஷ்ண பிரசாதம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய்.